இப்போ தம்பி பார்த்தீங்கன்னா ஏரியில் மீன் பிடிக்க போகிறான் தூண்டில் மூலமாக. தூண்டிலில் இப்போ நாக்கு பிடிச்ச மாட்டான். எங்கள் ஏரியாவில் நாக்கு பிடிச்சி வைப்போம், உங்கள் ஏரியாவில் மண்புழு வைப்பீங்களா எப்படின்னு பாருங்கள். மீன் பிடிக்கும் தம்பி. இன்றைக்கி ஏதாவது 2 கிலோ மீனை பிடிச்சிருவீங்களாடா தம்பியா? ஆ, அந்த பக்கம் உள்ளாட்டி போய் போகிறீங்கடா, இதில் மீன் கிடைக்காதுடா.
ஏ, உன் தூண்டில் வெளில தான் கிடக்குது.
அந்த கரையில் போட்டீங்கன்னா கிடைக்கும் நல்லா தம்பி. ஆ, அதில் போடு. ஆ போடா அறிவரகா, நீ மாட்டிட்டு போடுறா. அங்கே தூண்டில காட்டு, முள்ள காட்டு.
ஆ.
மீன் கடிக்குது பாரு.
ம்.
இதோ பாரு, மீன் எவ்வளோ போகுது. மீன் மாட்டிக்கிச்சுன்னு நினைக்கிறேன் எனக்கு. மீன் நல்லா எடு.
ஆ.
மீன் தெரியுதா? ஓகே.
கட் பண்ணிட்டானா?
கடிச்சிச்சா?
ஆ.
எங்க?
அங்க பாருண்ணா. ம்.
குறவெல்லாம் மாட்டிருக்கா?
கொரோனா இல்லை.
குறவா தெரிஞ்ச மாதிரி இருந்தது. கெண்டையா அது?
அது கெண்டை.
பெரிய கெண்டையா இருக்கு. சொல்கிறேன்.